சோதிக்கணும்னு நினைக்கிறார். அவர் வைத்திருந்த தாமரை பூவில இருந்து ஒன்றை எடுத்து மறைச்சு வச்சுடுறார். விஷ்ணு பகவான் சிவபெருமானுடைய 1000வது நாமத்தை உச்சரிச்சு கடைசியாக பூவை எடுத்து போடுறதுக்காக பாக்குறார். அங்க பூ இல்ல, காணல. பூஜையில இருந்து பாதியில இருந்து எழுந்துட்டா பூஜை பங்கமாயிடும். அப்போ விஷ்ணு பகவானுக்கு ஒரு நினைப்பு வருது. அவர் கமலநயனன், கமலக்கண்ணன், புண்டரீகாட்சன், தாமரை கண்ணன்னு பக்தர்கள்னால போற்றி அழைக்கப்படுறார் இல்லையா? அவருடைய கண்களும் தாமரை மலர் போன்றதுதான் இல்லையா? அதை நினைச்சிட்டு பகவான் ஸ்ரீஹரி சிவபெருமானுக்கு தன்னுடைய தாமரை போன்ற கண்ணையே கொடுக்கணும்னு நினைச்சு 1000வது நாமாவளி சொல்லி அந்த கண்ணையும் வைத்து பூஜை பண்றார். இந்த அபரிமிதமான பக்தியை கண்ட சிவபெருமான் விஷ்ணுவோடைய பூஜையை பக்தியை நினைத்து மகிழ்ந்தார், அகமகிழ்ந்தார். உடனே அவர் முன் தோன்றி, உன்னை போல என்னுடைய பக்தன் இந்த உலகத்துல வேற யாருமே இல்ல அப்படின்னு சொல்லி அவரது கண்ணையும் திரும்ப கொடுத்துடுறார். இதனாலதான் கோவில்களில் கண்மலர் காணிக்கை தரக்கூடிய பழக்கமும் உருவானது. இன்றும் விஷ்ணு சிவனுக்கு பூஜை செய்த கண்மலர்.